Hi, welcome to iTech Planet channel. Please click subscribe button for subscription. If you like, please share to your friends. உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும்.
வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் ஒவ்வொரு வாரமும் குழந்தையினுடைய அளவு வந்து எப்படி வளர்ச்சி அடைகிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பெண் கர்ப்பமாகிவிட்டால் குழந்தையை கையில் எடுத்தும் கொஞ்சும் வரை அக்குழந்தையினுடைய நினைவிலே நினைவிலேயே இருப்பாள். அதாவது கர்ப்ப காலத்தில் ஒவ்வொரு வாரமும் வளர்ச்சி பெறும் குழந்தையினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், அது வந்து ஒரு அபூர்வமான ஒன்று என்று நம்ம சொல்லலாம். ஒரு செல் மற்றொரு செல்லுடன் இணைந்து பின் அந்த செல்கள் வந்து பெருகி சில மாதங்கள் கழித்து குழந்தையாக பிறக்கிறது. இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை, இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒன்றுலேருந்து ரெண்டு, அதாவது ஆரம்ப காலத்தில் வந்து கருமுட்டையானது விந்தோட இணைந்து சிறிய கடுகு அளவில் இருக்கும். இந்நிலையில் கருவில் சுமார் முப்பத்தி ரெண்டு செல்கள் இருக்கும். புரியுங்களா? ஃபஸ்ட்டு ரெண்டு வாரத்தில் வந்து கருமுட்டையுடன் விந்தணு இணைந்து சிறிய கடுகளவில் தான் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு செல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தா அஞ்சாவது வாரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சற்று வளர்ந்த மிளகு அளவு இருக்கும். இந்த காலத்தில் இந்த அஞ்சாவது வார காலத்தில் தான் வந்து இரத்த நாளங்கள், இதயம், தண்டுவடம் மற்றும் மூளை வளர்ச்சி பெற ஆரம்பமாகும். இந்த வாரத்தில் வந்து அந்த அஞ்சாவது வாரத்தில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் இன்ச்சுக்கு வந்து அது வந்து வளர்ச்சி அடையும். அடுத்ததாக ஏழாவது வாரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா அரை இன்ச்சு அளவுக்கு வந்து வளர்ச்சி அடையும். அதாவது ஒரு பிளாக்பெரி அளவில் வந்து அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியானது, கருவினுடைய வளர்ச்சியானது இருக்கும். ஒன்பதாவது வாரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா செர்ரிப்பழ அளவில் இருக்கும். ஒன்பதாவது வாரத்தில் தான் வந்து கரு வந்து ஒரு உருப்பெற்ற கருவாக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பதினஞ்சாவது வாரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஆப்பிள் போன்ற ஒரு அந்த சைஸில் வந்து க கரு குழந்தையானது இருக்கும். அதாவது நாலு இன்ச் இருக்கும். அப்போ தான் வந்து அந்த கருவினுடைய வளர்ச்சியானது நாலு இன்ச் இருக்கும். ஸோ இந்த வாரத்தில், அதாவது பதினஞ்சாவது வாரத்தில் தான் வந்து குழந்தை வந்து மெதுவாக நகர ஆரம்பிக்குமா. பதினெட்டாவது வாரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தையினுடைய வளர்ச்சி வந்து ஆறு இன்ச் இருக்கும். ஸோ பத்தொன்பதாவது வாரத்தில் வந்து குழந்தையினுடைய கால்கள் வளர ஆரம்பிக்கும். இருபத்தி ரெண்டாவது வாரத்தில் வந்து குழந்தை வந்து சுமார் வந்து ஒரு பத்து இன்ச்சு அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைந்திருக்கும். இந்த காலத்தில் தான் வந்து நுரையீரல் வந்து வளரவே வந்து ஆரம்பமாகும். அதாவது ப இருபத்தி ரெண்டாவது வாரத்தில் தான் குழந்தையினுடைய நுரையீரல் வந்து வளர ஆரம்பமாகும். முப்பதாவது வாரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தை வந்து தூங்குவதையும் விழித்து கொண்டிருப்பதையும் உணர முடியும். அதாவது முப்பதாவது வாரத்தில் தான் வந்து குழந்தை சுமார் பதினைந்து இன்ச் அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு இதுதான் வந்து கர்ப்ப காலம் முடிவடையும் காலம். இந்த காலத்தில், அதாவது நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு அந்த வாரத்தில் காலத்தில் வந்து குழந்தையினுடைய வளர்ச்சியானது இருபது இன்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நன்றி நண்பர்.